ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். பிரபல ஜோதிடர் ராமகிருஷ்ண ஆச்சாரியார் அவர்களின் கணிப்பின்படி துலாம் ராசிக்காரர்களுக்கான வைகாசி மாத கடைசி 25 நாட்களுக்கு எப்படிப்பட்ட பலன்கள் கிடைக்கப்பெறப்போகிறது அப்படிங்கிறத பற்றி தான் இன்னைக்கு வீடியோவில் தெரிஞ்சுக்க போகிறோம். அதாவது ரிஷப ராசியில் சூரிய பகவான் சஞ்சரிக்கக்கூடிய வைகாசி மாதத்தில் பல முக்கிய கிரகங்களின் பெயர்ச்சி மற்றும் சேர்க்கை நடக்குதுங்க. இதன் காரணமாக உருவாகக்கூடிய யோகங்களால் சில ராசிக்காரர்களுக்கு அதிர்ஷ்டமோ சில ராசிக்காரர்களுக்கு கவனமாக இருக்க வேண்டியதும் அவசியமாகிறது. அந்த வகையில் துலாம் ராசியில் பிறந்தவங்களுக்கு இந்த வைகாசிமானது அதிர்ஷ்டத்தை தரப்போகிறதா அல்லது துரதிர்ஷ்டத்தை ஏற்படுத்த போகிறதா, எப்படிப்பட்ட பலன்கள் வைகாசி மாதத்தில் துலாம் ராசி அன்பர்களுக்கு கிடைக்கப்பெற போகிறது அப்படிங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்கணுமா? வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்க. இந்த பதிவு துலாம் ராசியில் பிறந்த அனைத்து நட்சத்திர அன்பர்களுக்கும் பொருந்தும். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம ராசி பலன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. நான் சீதா மகாலட்சுமி பேசுகிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். துலாம் ராசி அன்பர்களை, இந்த வைகாசி மாதத்தின் கடைசி 25 நாட்களை பொறுத்த வரைக்கும் எப்படிப்பட்ட பலன்கள் உங்களுக்கு கிடைக்கப்பெறப்போகிறது அப்படின்னு பார்க்கும் பொழுது, இந்த காலத்தை பொறுத்த வரைக்கும் நீங்கள் கொஞ்சம் பொறுமையுடன் செயலாற்ற வேண்டிய காலகட்டமாக இருக்குங்க. அது மட்டும் இல்லாமல் பொருளாதாரத்தை பொறுத்த வரைக்கும் பார்க்கும் பொழுது நீங்கள் எதிர்பார்த்த அளவிற்கு பணவரவு ஏற்படலாம். உடல் நலனில் சிறு சிறு உபாதைகள் ஏற்பட்டு நீங்கும். பிறரிடம் பேசும் பொழுது சற்று கவனமாக பேச வேண்டியது அவசியமாகிறது. கோபப்படுவதை முற்றிலும் தவிர்த்து விடுவது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. கணவன் மனைவிக்கு இடையே கருத்து வேறுபாடுகள் ஏற்பட வாய்ப்புகள் இருக்கிறதுனால ஒருவருக்கு ஒருவர் விட்டு கொடுத்து செல்வது நன்மையை தரும். வேலையை பொறுத்த வரைக்கும் வேலை சுமை அதிகமாக தான் இருக்கும். வேலையில நிதானத்துடன் செயல்படுவதன் மூலமா பிரச்சனைகள்ல இருந்து நீங்க தப்பித்து கொள்ளலாம். தொழிலை பொறுத்த வரைக்கும் எதிர்பார்த்த அளவிற்கு லாபம் கிடைப்பது அப்படிங்கிறது இருக்க பெறும் அப்படின்னாலும் ஒப்பந்தங்களை மேற்கொள்வதற்கு இந்த காலகட்டம் ஏற்ற காலகட்டமாக கிடையாது. அதனால கொஞ்சம் கூடுதல் கவனத்துடன் இருக்க வேண்டியது அவசியமாகிறது. அதே சமயம் வியாபாரத்தை மிக நேர்த்தியாக செய்ய வேண்டியது முக்கியமான ஒன்று. எக்காரணத்தை கொண்டும் அலட்சியம் கூடாது. பண விரயம் ஏற்படலாம். வீட்டில் இருக்கக்கூடிய பெண்கள் ஏதாவது செலவு வைத்து கொண்டே இருப்பாங்க. சந்திக்க வேண்டிய நபரை உறுதிப்படுத்தி கொண்டு வெளியூர் பயணத்தை நீங்க மேற்கொள்ளுங்க. அதே போல சில நன்மைகள் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு கிடைக்க பெற்றாலும் சில சிக்கல்களும் இந்த காலகட்டத்தில் உருவாகத்தான் செய்யும். தொழிலுக்கு தேவையான பணத்தை திரட்டுவதில் வெற்றி பெறுவீங்க. சிறு வியாபாரிகள் சீரான லாபம் பெறுவாங்க அப்படின்னு கூட சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் உடலை வேதனைப்படுத்திய சின்ன சின்ன நோய் தொந்தரவுகள் அகலப்பெறும். மணல் செங்கல் வியாபாரிகள் சிறப்பான லாபத்தை பெறுவாங்க. விரோதிகளின் சூழ்ச்சிகளை துடைத்து தொழிலில் முன்னேற்றத்தை காண்பீங்க அப்படின்னு கூட சொல்லலாம். மருந்து வர்த்தகர்கள், மருத்துவர்கள் அதிக பலனை அடையக்கூடிய காலமாக இருக்க பெறுங்க.
இருப்பினும் முன் கோபத்தை விலக்குவது ரொம்ப ரொம்ப நல்லது. அதனால நல்ல நட்புகளை இழக்க வேண்டிய சூழ்நிலை உருவாகலாம். தக்க சமயத்தில் உறவினர்கள் உதவிகரமாகவே நிற்பாங்க. இருப்பினும் உத்தியோகஸ்தர்களை பொறுத்த வரைக்கும் மேலதிகாரிகளின் அன்பை பெறுவது சற்று கடினமாகவே இருக்குங்க. ஆன்லைன் வர்த்தகங்களில் கவனமாக ஈடுபட வேண்டியது அவசியமாகிறது. கடினமான சூழ்நிலைகளும் உங்களுக்கு உருவாகலாம். கணவன் மனைவி உறவு அப்படிங்கிறது ஏற்றத்தாழ்வு மிகுந்ததாக இருக்கும். அதாவது சில நேரத்தில் மகிழ்ச்சியாக இருப்பீங்க, சில நேரத்தில் பார்த்தீங்க அப்படின்னா சண்டை சச்சரவுகள், கருத்து வேறுபாடுகள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. அதனால எக்காரணத்தை கொண்டும் கணவன் மனைவிக்குள்ள ஒருவருக்கொருவர் விட்டு கொடுத்து செல்ல வேண்டியது அவசியமாகிறது அப்படின்னு தான் சொல்லணும். அதே சமயம் பார்ட்னர்கள் பக்குவமாக நடந்து லாபத்தை அதிகரிப்பாங்க. சிலருக்கு வேலை வாய்ப்புகள் வீடு தேடி வருவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. அதை நழுவ விடாதீர்கள். அதே மாதிரி வியாபாரத்தில் எதிர்பாராத லாபம் உங்களுக்கு கிடைக்கப்பெறும் அப்படின்னு கூட சொல்லலாம். எந்த தொழிலாக இருந்தாலும் ஓரளவிற்கு ஏற்றத்தை பெறுவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. நீங்கள் கடினமாக உழைக்கக்கூட பட்சத்தில் எதிர்ப்புகள் வரட்டுமே, அது உங்களை ஒன்றும் செய்யாது. விரோதிகள் கூட வீடு வரை வந்து உதவி செய்வதற்கான வாய்ப்புகளும் உங்களுக்கு இருக்கிறது அப்படின்னு கூட சொல்லலாம். அதே மாதிரி சின்ன பிரச்சனையை கூட பெரிதாக எண்ணி கவலைப்படுவீங்க. அதனால உங்களுடைய தூக்கம் கெடும். தைரியமாக எந்த செயல்லையுமே ஈடுபட பாருங்க. பயணங்களின் போது பொருட்களை கொஞ்சம் பத்திரமாக வைத்திருப்பது அவசியமாகிறது. ஆன்லைன் வர்த்தகங்கள் அதிக நன்மையை உங்களுக்கு தருங்க. அரசாங்க ஊழியர்கள் பாராட்டு பதவி உயர்வு பெறுவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. பெரியோர்களின் ஆதரவால சில நல்ல காரியங்கள் நடைபெறுவதற்கான வாய்ப்பும் இருக்கு. அரசாங்க ஊழியர்கள் பதவி உயர்வு பெறுவாங்க. வழக்கறிஞர்கள் வாத திறமையால வெற்றி பெறுவாங்க. சிறிய நோய் தாக்கம் இருந்தாலும் கூட அலட்சியப்படுத்த வேண்டாம். உடனே அதற்குரிய மருத்துவரை அணுக வேண்டியது அவசியமாகிறது. முறையாக மருத்துவ சிகிச்சை எடுத்துக்கொள்ளுங்க. அதுதான் உங்களுடைய உடல் ஆரோக்கியத்திற்கும் நன்மையை தரும். சிறு வியாபாரிகள் எதிர்பார்த்ததை விட அதிக லாபம் பெறுவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. ஜவுளி கடை அமோகமாக நடக்கும் அப்படின்னு கூட சொல்லலாம். குடும்பத்தில் உள்ளவர்களை அனுசரித்து போவது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. அதே மாதிரி வரவுக்கு மேலே செலவுகள் வந்து வாட்டி எடுக்கும். குடும்பத்தில் பொறுமை ரொம்ப ரொம்ப அவசியங்க. எந்த காரணத்தை கொண்டும் மனைவியை குத்தி காண்பிக்க வேண்டாம். அதே மாதிரி தொழிலில் துணிந்து முதலீடு செய்வீங்க. வெளியூர் பயணங்கள் மூலமாக வியாபாரத்திற்கு தேவையான ஆர்டர்களை வாங்கி குவிப்பீங்க அப்படின்னு கூட சொல்லலாம். அதே சமயம் இந்த வைகாசி மாதத்தை பொறுத்த வரைக்கும் பார்க்கும் பொழுது சில விஷயங்கள் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ஏற்ற இறக்கம் நிறைந்த காலகட்டமாகவே இருக்கப்பெறும் அப்படின்னு கூட சொல்லலாம். எதிர்பார்த்த அளவிற்கு பணவரவு ஏற்பட்டாலும் கூட அதற்கு இணையான செலவுகள் வந்து உங்களை வாட்டி எடுக்கலாம். உடல் நலம் சீராக இருந்தாலும் மனம் ரீதியான பிரச்சனைகள் ஏற்படுவதற்கு வாய்ப்புகள் இருக்கு. எந்த விஷயத்தையுமே பெரிதாக எடுத்துக்கொள்ளாம நிதானத்துடனும் பொறுமையுடனும் செயல்படுவதன் மூலமா மன அழுத்தம் ஏற்படாமல் பார்த்து கொள்ள முடியும். வேலையை பொறுத்த வரைக்கும் சற்று சோர்வான நிலையே ஏற்படுங்க. இருந்தாலும் எந்த ஒரு முடிவும் பார்த்தீங்க அப்படின்னா அந்த முடிந்த அளவுக்கு மட்டுமே நீங்கள் உற்சாகத்துடன் செயல்படுவீங்க.
அதே அளவுக்கு நீங்கள் செயல்படுவது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது அப்படின்னு கூட சொல்லலாம். தொழிலை பொறுத்த வரைக்கும் எதிர்பார்த்த அளவிற்கு லாபம் கிடைக்கணும் அப்படின்னா நீங்கள் சற்று போராட வேண்டிய சூழ்நிலை உருவாகுங்க. தொழில் ரீதியாக பயணங்கள் மேற்கொள்ள நேரிடலாம். அதனால் புதிய தொடர்புகள் கிடைப்பதற்குரிய வாய்ப்புகள் உங்களுக்கு இருக்கிறது அப்படின்னு தான் சொல்லணும். அதே சமயம் இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு சில விஷயங்கள் பார்த்தீங்கன்னா நீங்கள் ரொம்ப ரொம்ப எச்சரிக்கையாக நடந்து கொள்ள வேண்டியது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒன்று. ஏன் அப்படின்னா சில விஷயங்கள் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு தெரியாமலே நடக்கக்கூடிய சில விஷயங்கள் உங்களுக்கு பிரச்சனையை ஏற்படுத்திவிடும். அதனால் எந்த ஒரு விஷயமாக இருந்தாலும் நல்லா திட்டமிட்டு கண்காணித்து ஆலோசனை பெற்று அதில் இறங்குவதோ அதில் ஈடுபடுவதோ நீ செய்ய வேண்டியது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப நல்ல விஷயம் அப்படின்னு தான் சொல்லணும். இதன் காரணமாக உங்களுக்கு பெரும்பாலான பிரச்சனைகள் தவிர்க்கப்படும் அப்படின்னு கூட சொல்லலாம். அதனால் எந்த ஒரு செயலாக இருந்தாலும் காரியமாக இருந்தாலும் ஒரு முறைக்கு பல முறை ஆலோசனை பண்ணுங்க. அது குறித்து ஆராய்ந்து செயல்படுங்க. அதுதான் உங்களுக்கு நல்லது. அதே மாதிரி கழுத்தை நெறித்த கடன்களை கவனமாக அடைப்பீங்க. அதே மாதிரி வியாபாரத்திலையும் சரி தொழிலையும் சரி புதிய சாதனை படைப்பதற்குரிய வாய்ப்புகள் இருக்கு. குடும்பத்தில் நல்ல காரியங்கள் நடப்பதற்கான வாய்ப்புகளும் இருக்கு அப்படின்னு கூட சொல்லலாம். டீ கடை வியாபாரத்தில் இருந்து கட்டுமான தொழில் பார்ப்பவர்கள் வரைக்கும் அனைத்து துறையினருக்குமே ஓரளவிற்கு அமோகமான பலன்கள் கிடைக்கக்கூடிய ஒரு காலகட்டமாகவே இருக்குங்க. அதே சமயம் எந்த காலம் அப்படின்னு வரும் பொழுது வேலை காரணமாகவோ விசேஷ நிகழ்ச்சிகளில் கலந்து கொள்வதற்காகவோ வெளியூர் சென்றால் வீட்டை நன்றாக பூட்டி விட்டு செல்லுங்க. அப்படி இல்லைன்னா நகைகள் பணங்கள் போன்றவற்றை வீட்டில் வைக்க வேண்டாம். அதே மாதிரி இந்த மாதிரி நீங்கள் வீட்டில் வச்சுட்டு போறீங்க அப்படின்னு ஒரு அலட்சியத்தோடு இருந்துட்டு போறீங்க அப்படின்னா ஏதாவது களவு போக நேரிடும். நீங்கள் பண இழப்பு சந்திக்க வேண்டியதாகவும் இருக்கலாம். அதனால் கொஞ்சம் கூடுதல் கவனத்துடன் இருப்பது அவசியமாகிறது. போட்டி பந்தயங்களில் மனதை செலுத்தாதீர்கள், அதுதான் உங்களுக்கு நல்லது. அதனால் பார்த்தீங்க அப்படின்னா வீண் விரயம் ஏற்படுவதற்கான வாய்ப்பு இருக்கிறதுனால போட்டி பந்தயங்களில் தற்போதைக்கு நீங்கள் ஈடுபட வேண்டாம். மணல் செங்கல் போன்ற வியாபாரம் மன நிறைவை தரக்கூடிய வகையில் இருக்கும். பகையை மறந்து விரோதிகள் உங்களின் சொல்லுக்கு கட்டுப்பட்டு நடப்பார்கள். அதே மாதிரி புதிய ஜீவன் உருவாகக்கூடிய ஒரு காலகட்டம் அப்படின்னு கூட சொல்லலாம். தொழிலுக்கு தேவையான லைசன்ஸ் உங்களுக்கு கிடைக்கும். மேலதிகாரிகள் உங்களுக்கு ஓரளவிற்கு அனுசரணையாக நடந்து கொள்வாங்க. பிள்ளைகளால பெருமைகள் உண்டாக பெறுங்க. வேலை காரணமாக குடும்பத்தை விட்டு வெளியூரில் தங்க வேண்டிய கட்டாயத்திலையும் இருப்பீங்க. அதே சமயம் நண்பர்களை நம்பி முக்கிய காரியத்தில் இறங்க வேண்டாம். வழக்குகளில் சாதகமான முடிவை எதிர்பார்க்க முடியாது.
இருப்பினும் அனாவசியமாக மற்றவர் விஷயத்துல தலையிட்டு பழி சொல்லுக்கு ஆளாகவும் வேண்டாம். பெற்றோர்கள் உடல்நிலையில சற்று கவனம் செலுத்துங்க. மேலும் பார்த்தீங்க அப்படின்னா உறவினர்களால் சில நேரங்களில் உங்களுக்கு தொல்லைகள் ஏற்படுவதற்கான வாய்ப்பும் சற்று கூடுதலாக இருக்குது அப்படிங்கிறதுனால கொஞ்சம் கவனமாக இருப்பது அவசியமாகிறது. இந்த காலகட்டம் மேலும் சிறப்பு மிகுந்த காலமாக திகழணும் அப்படின்னு நினைக்கிறீங்கன்னா சிவபெருமானை வழிபட்டு வருவதன் மூலமாக அனைத்து வித நன்மைகளும் உங்களுக்கு கிடைக்கப்பெறும். அது மட்டும் இல்லாமல் விநாயக பெருமானை வழிபடுவதன் மூலமாகவும் ஆஞ்சநேயரை வழிபடுவதன் மூலமாகவும் வீட்டில் ஏற்படக்கூடிய பிரச்சனைகள் அனைத்துமே தவிர்த்து உங்களுக்கு பார்த்தீங்கன்னா குடும்பத்தில் நிம்மதியும் சந்தோஷமும் பணியிடத்தில் சாதகமான சூழ்நிலையும் உருவாகும்.